போனீங்கன்னா கடல் கரையில் இருக்கிற கலைஞருக்கு பக்கத்தில் கடல் கரை இருக்கு இல்லைங்களா, மேலே டவர் லைட்டிங் டவர்லேருந்து தமிழ் தமிழ் உணர்வுன்னு சொல்லி தூக்கி தூக்கி கடலில் தள்ளுற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கீங்க.
இவ்வளோ வந்து நீங்கள் அண்ணனை பற்றி கேட்கும் போது நான் கேட்குறேங்க, இப்போ வேல்முருகன் வந்து கூட்டணி கட்சியிலேருந்து பண்ண நன்மைகள்லாம் ஏன் வெளியே எடுத்துன்னு வர மாட்டீங்க?
திமுக வந்து இவங்களை உருவெடுக்குது, சீமானுக்கு எதிராகவும் உருவெடுக்குது, விஜய்க்கு எதிராகவும் உருவெடுக்குது அப்படின்ற ஒரு பேச்சு வெளியில் போய்
ஒரே ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணீர்னு போட முடியுமா? போட முடியாது. இதை திருப்பதியில் போய் பண்ண முடியுமா? காளஹஸ்திரியில போய் பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. நம்ம தமிழ் வந்து வந்தாரை வாழ வைக்கும் ஊர் இது. அதனால் நம்ம வந்து யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம், சுதந்திரம் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு வந்து யாரும் கொடுக்கல. அதாவது தமிழனை வந்து பிச்சை எடுக்கிறவன் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த என்ன சொல்றதுன்னு நான் தெரியல. அவங்க தான் வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபட்டுன்னு அவங்க தான் வந்து நம்ம கிட்ட பிச்சை எடுக்கிறாங்க, நம்ம தெய்வத்துக்கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க.
லாக்அப் டெத்து அப்படின்றத வந்து நிறைய இடத்துல வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. விஜயும் அதுக்கு வந்து குரல் கொடுத்துருக்காரு. ஆனால் நீங்கள் விஜய் வந்து ஒரு இடத்துல பேசினார்னா வேல்முருகனுக்கு அது எதிராகவே பேசுகிறாரு. ஒருவேளை திமுகவுடைய அடிமையாகவே மாறிட்டாரா வேல்முருகன்? முதல்ல வந்து கட்சிக்காரராக பார்க்குறதுக்கு முன்னாடி அவரை வந்து ஒரு ரசிகராக பார்த்துட்டாங்க. அந்த மனநிலையில் போகிறவங்களுக்கு நீங்கள் வந்து இப்படித்தான் பண்ணணும், இப்படி தான் போகணும்னு நீங்கள் வழிகாட்டுறதுக்கு நீங்கள் அந்த கட்சியோட தலைமை கிடையாது இல்லைல்ல. BEST ART MEDIA நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மல்லி வினோத் பல்வேறு விதமான கேள்விகள் இருக்குது. கிட்டத்தட்ட சமீபத்தில் தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான சிக்கலும் பிரச்சனைகளும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதில் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடைய திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மல்லி வேல்முருகனுக்கு வணக்கம்.
வணக்கங்க.
மேடம், இப்போ வந்து திருவண்ணாமலை பகுதியில் இருக்கீங்க. தமிழுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க வேல்முருகன் கட்சின்னு சொல்லிட்டு பேசப்படுற சூழலில் உங்கள் மாவட்டத்திலே பேருந்துகளுக்கு அருணாச்சலம் ஒரு மரியாதை தாழ்ந்த சூழலே இருக்குது. அண்ணாமலையார் என்ற கோவிலை பெயர் திருத்தம் பண்ணுறதுக்கு வேல்முருகன் கட்சியாக நீங்கள் வந்து என்ன முன்னெடுப்பு எடுத்தீங்க? மக்களுக்கு வந்து இதனால் வந்து நீங்கள் உங்கள் கட்சி இருக்குன்றது என்ன நிரூபிச்சிங்க அந்த சைடு?
நாங்கள் வந்து ஒரு பேருந்து இயங்கும் போது பார்த்தோம், அதில் அருணாச்சலான்னு போட்டுருந்துச்சி. உடனே என்ன பண்ணோம், பஸ் டிப்போக்கு போனோம். போய் மேலாளரை சந்திக்கணும்னு சொல்லிட்டு அவர் தொலைபேசி மூலியமாக அவர்கிட்ட பேசணும். அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வந்து டிரைவரும் கண்ட்ராக்டரும் வந்து அவங்க சொந்த செலவில் வந்து அதை மாரி வச்சுட்டாங்க, அதனால நாங்கள் வந்து அருணாச்சலான்னு வைக்கல, எங்கள் தப்பு தான், இனிமேட்டு நாங்கள் எந்த பஸ்ஸுலேயும் வந்து அருணாச்சலான்னு எழுத மாட்டோம், அது எங்கள் தப்பு, நாங்கள் திருவண்ணாமலையினே இனிமேட்டு எழுதுறோம், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் சொன்னோம், இனிமேல் நீங்கள் அருணாச்சலான்னு பேர் மாத்துற மாதிரி பண்ணீங்கன்னா நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக திருவண்ணாமலையில் நாங்கள் முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடத்துவோம்னு சொன்னோம்.
ஏவாவேல் இருக்கிறாரு, நீங்கள் வந்து துணை கட்சியில் இருக்கீங்க அப்படின்னும் போது இப்படி நடக்கும்போது ஒரு திமுகவே வந்து ஒரு ஒத்து உதுற மாதிரி உங்களுக்கு தோணலையா?
ஆமாம். இல்லை, அப்படி கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்களே, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றாங்க. நாங்கள் கேட்டு பார்த்துட்டோம், இல்லை அது வந்து முழுக்க முழுக்க டிரைவரும் கண்ட்ராக்டரும் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது ஓட்டுநரும் கண்ட்ராக்டரும் டிரைவரும் பண்ணாருன்னு சொல்கிறாங்க.
அவங்களுக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்கா?
தெரியலீங்களே, கேட்டால் நம்ம கேட்டால் இந்த பதில் சொல்கிறாங்க. இதுக்கு தான் நாங்கள் சொ கடைசியாக சொல்லிட்டு வந்திருக்கோம். இதுக்கு மேலே அதை மாதிரி எதனா நடந்துச்சுன்னா கண்டிப்பாக தி வேல்முருகன் அவர்கள் அண்ணன் தலைமையில் முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக திருவண்ணாமலையில் நடத்தப்படும்.
இப்போ இதை பற்றி நீங்கள் அந்த பொறுப்பு அமைச்சர்கிட்ட ஏவாவேலுக்கிட்ட அங்கே ஏதாவது நீங்கள் மனு எதாவது கொடுத்தீங்களா? இல்லை போராட்டம் அறிவிப்போம், நீங்கள் இதை வந்து உடனடியாக கண்காணிச்சு பண்ணலைன்னா அப்படின்றது ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, எதுவும் நாங்கள் கோரிக்கை எதுவும் கொடுக்கல. நாங்கள் போயிட்டு அங்கே மேலாளர்கிட்ட பேசும்போது அவங்க வந்து இதுக்கு வந்து யாரும் சம்மந்தம் இல்லைங்க, நாங்கள் கேட்டு பார்த்தோம் எல்லாரையுமே, அவங்க வந்து இது யாரும் சம்மந்தம் இல்லை, தனிப்பட்ட முறையில் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்கோங்க. இதுக்கு மேலே அதை மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடத்துறது உண்மைங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில்.
இந்த ஆணவ படுகொலை, காதல் திருமணத்துக்கு ஆணவ படுகொலை வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு ஐடி ஊழியருடைய மரணம் வந்து சொல்லத்தக்கது. இதில் வந்து வேல்முருகனுடைய நிலைப்பாடு என்ன? என்ன வந்து அப்படி ரொம்ப சைலண்டாக இருக்கிறாரு? எனக்கு திமுக கட்சிக்கு தன்னை எழுதி கொடுத்துட்டாரா?
ஆ முதலமைச்சர்கிட்டயே சொல்லியிருக்காரு, இது ஆணவ படுகொலைன்றது ரொம்ப இதுவு, எல்லா ஏன் ஜாதி விட்டு ஜாதி பண்றீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சு எல்லாமே பேசியிருக்காருங்க.
இது ரொம்ப காலதாமதமாக தெரியல. இதில் என்ன வந்து நீங்கள் மீட்டிங் இருக்குதுன்னு எடுத்த உடனே ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்ல.
அண்ணனுக்கு எப்போ அந்த உறுதிமொழி குழு அங்கங்க முடியுதோ அப்பெல்லாம் வந்து என்கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு, சொல்லிட்டு தான் இருக்காரு. கவினை பத்தியும் சொல்லியிருந்தாரு, அது ஆணவ கொலை தப்புன்னு சொல்லிட்டு இருந்தாரு. எல்லா ஜாதியுமே நம்மளுக்கு வேணும், நம்ம அதுதான் நினைக்கிறோம். ஆனா ஏன் இப்படி நடக்குது, ஏன் இந்த ஆணவ கொலை நடக்குது, யாரால நடக்குதுன்னு நான் தெரியல. ஆனா அண்ணன் ஒரு ஒரு தடவையும் போய் எல்லார் வீட்லயும் சொல்லிட்டு தான் இருக்காரு.
இந்த கவினுடைய படுகொலையில் உங்களுக்கு வந்து இந்த சட்டத்தில் வந்து ஏன் இவ்வளோ அளவுக்கு காவல் காவல்துறை வந்து காவல்துறையும் சரி உளவுத்துறையும் சரி ரொம்ப தோல்வி அடைஞ்சதுன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறேங்க.
உங்களுடைய எதிர்ப்பை கலெக்டர் முன்னாடி வந்து நாங்கள் தெரிவிக்கிறீங்கன்றீங்க.
எதிர்ப்பு மூலியமா கலெக்டருடைய நடத்துவோம், தெரிவிக்கிறோம்.
லாக்அப் டெத்து அப்படின்றத வந்து நிறைய இடத்துல வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. விஜயும் அதுக்கு வந்து குரல் கொடுத்துருக்காரு. ஆனால் நீங்கள் விஜய் வந்து ஒரு இடத்துல பேசினார்னா வேல்முருகனுக்கு அது எதிராகவே பேசுகிறாரு. ஒருவேளை திமுகவுடைய அடிமையாகவே மாறிட்டாரா வேல்முருகன்?
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்? அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்போ அண்ணன் வந்து எதுவும் தப்பா சொல்லிங்க. சின்ன புள்ள நீங்க வந்து பத்தாவது பன்னெண்டாவது புடிச்சிட்டு படிச்ச பசங்களுக்கு நீங்க ஒரு பரிசு கொடுத்தீங்க, அது தப்பு இல்லைங்க. என்ன சொன்னார்னா, அம்மா அப்பாவே, அதாவது பிள்ளைங்க பெண்கள் வந்து ஓரளவுக்கு தோலுக்கு அதிகமா வளர்ந்துட்டாலே பெத்த அப்பாவே வந்து ஓரளவுக்கு தான் பிள்ளைங்கிட்ட நடந்துக்கணும்னு இருக்குங்க. அப்படி இல்லாம அவர் வந்து தப்பா கூட சொல்லலைங்க. ஏங்க இப்படி பண்றீங்கன்னு தான் சொன்னாங்க. வேணாம், கையெடுத்து கும்பிடுங்க. இப்போ அண்ணன் வந்து இப்போ வே வேல்முருகன் போனாரும் ஒரு பெண்களை பார்த்து இப்படிதாங்க சொல்வாரு. அது இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. அது
இல்லை, எனக்கு என்ன, மாணவிகள் விரும்புகிறாங்க, தாய்மார்கள் விரும்புகிறாங்க, அங்கே போகிறவங்க ஒரு ரசனையோடு, ஏன்னா அவங்கள வந்து ஒரு முதல்ல வந்து கட்சிக்காரராக பார்க்குறதுக்கு முன்னாடி அவரை வந்து ஒரு ரசிகராக பார்த்துட்டாங்க. அந்த மனநிலையில் போகிறவங்களுக்கு நீங்கள் வந்து இப்படித்தான் பண்ணணும், இப்படி தான் போகணும்னு நீங்கள் வழிகாட்டுறதுக்கு நீங்கள் அந்த கட்சியோட தலைமை கிடையாது இல்லைல்ல.
இல்லைங்க, புரியுது. நாங்க வந்து அவரை வந்து சுட்டியும் காட்டல, அவர் பண்ண தப்புன்னு நாங்க சொல்லலைங்க. அவர் அண்ணன் சொல்ல வந்தது வேற மாதிரி, இவங்க புரிஞ்சுக்கிறது வேற மாதிரி. அதே வந்து அவங்க தலைவர் விஜய்க்கு தெரியும், அவங்க தலைமை தலைவருக்கு விஜய்க்கு தெரியும் அண்ணன் வந்து எந்த இதுவா பேச வந்தாருன்னு. அதை விட்டு இந்த அஞ்சாம் குஞ்சாம் பேசுற பேச்செல்லாம் வந்து நாங்க தலையெடுத்து இது பண்ண முடியாதுங்க. புரியுதுங்களா? அண்ணன் இப்போ வந்து அவர் விஜய் வந்து வேல்முருகன் அண்ணன் எதிர்க்க பேசட்டும், நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லட்டும், நீங்க பேசுறது தப்பு சொல்லிட்டு நாங்க ஒத்துக்கிறோம். எதிர் எதிரா ஃபேஸ் டு ஃபேஸ் ரெண்டு பேரும் பேசட்டும். அப்ப விஜய் வந்து நீங்க பண்ண தப்புன்னு வேல்முருகன் சொன்னா நாங்க ஒத்துக்கிறோம். ஏன்னா அண்ணன் வந்து தப்பா எதுவும் பேசல. என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு முத முழுசா அந்த இதுவை பார்க்க சொல்லுங்க, பார்த்துட்டு பேசணும். இந்த அஞ்சாம் கொஞ்சம் பேசுற பேச்சுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாதுங்க.
சீமான் வந்து தமிழ் தமிழ் தேசியம் த தமிழ் உயிர் மூச்சுன்ற பேச்சில் பேசி பேசிகிட்டு இருக்காரு. இது மாதிரி வேல்முருகனும் அது போல் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காரு. இப்போ அதே போல் வந்து திமுகவோட ஆளுங்கட்சியோட உறுதியாக நிற்கிற வேல்முருகன் வந்து திருவண்ணாமலையில் நடக்கிற பல்வேறு விதமான சிக்கல்கள்லாம் அவருடைய க கவனத்துக்கு நீங்கள் கொண்டு செல்கிறீங்களா? இல்லை அங்கே வந்து தமிழ் மக்களுக்கான இடஒதுக்கீடோ சரி, அங்கே இருக்கிற சூழலும் சரி, அப்படி இருக்கா இல்லை மாறுபட்டு இருக்கா?
அப்படி இல்லைங்க. இப்போ வேல்முருகன் அண்ணன் வந்து திருவண்ணாமலை ஆய்வுக்கு வந்திருந்தாரு. வந்திருக்கும் போது பல்வேறு பலகையில வந்து மொத தமிழ்ல போட்டிருந்தாலும் அடுத்து ஆங்கிலத்துல போட்டிருந்தாலும் மூணாவது படியா தெலுங்குல தான் போட்டிருக்கு. அது எல்லா இடத்துலயும் அவரும் பார்த்தாரு. பார்த்துட்டு ஆய்வுக்கு வரும்போது திருவண்ணாமலை பெரிய கோவில் உள்ள ஆய்வுக்கு வந்திருந்த போது அப்ப அந்த ஆய்வாளர் வந்து அந்த ஆய்வாளர்கிட்ட பேசியிருந்தார். ஏன் இதை மாதிரி வந்து திருவண்ணாமலை சுத்தி சுத்தி இத மாதிரி இருக்கு, இதை மாதிரி தெலுங்குலயே போட்டிருக்கீங்க, தெலுங்குல போடக்கூடாது, திரு நம்ம தமிழ்நாட்டுல இருந்து இருமொழி கொள்கை இருக்கு, ஒண்ணு தமிழ்ல போடுங்க, தமிழ்ல பெருசா போட்டுட்டு ஆங்கிலத்துல கொஞ்சம் சின்னதா போடுங்க. ஏன்னு கேட்டா தமிழ்நாட்டு இருமொழி கொள்கை இருக்கிறதுனால அதை மாரி போடுறோம். ஆனா வந்து நீங்க ஏன் மூணாவதா தெலுங்குல போடுறீங்க? இதே வந்து நம்ம தெலுங்கானால போயிட்டு தமிழ்ல போட முடியுமா? ஒரே ஒரு வாட்டர் பாட்டில்ல தண்ணீர்னு போட முடியுமா? போட முடியாது. இதே திருப்பதியில போய் பண்ண முடியுமா? காளஹஸ்திரியில போய் பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. நம்ம தமிழ் வந்து வந்தாரை வாழ வைக்கும் ஊர் இது. அதனால நம்ம வந்து யாரு வேணா வரலாம், யாரு வேணா போகலாம், சுதந்திரம் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு வந்து யாரும் கொடுக்கல.
ஆஹ் தெலுங்கனோ கர்நாடகாவோ அது மேல யாரும் நம்மளுக்கு கொடுக்கல. ஆனா தமிழை வந்து எல்லாரையுமே ஒத்துக்குவான், எல்லாரையும் சேர்த்துக்குவான். அப்படின்னும் போது நம்ம நாட்டுக்கே வந்து இதுல ஒரு லேடி சொல்லி வச்சிருக்காங்க, ஒரு அம்மா, அதாவது தமிழனை வந்து பிச்சை எடுக்கிறவன் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த என்ன சொல்றது நான் தெரியல. அவங்க தான் வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபட்டுன்னு அவங்க தான் வந்து நம்ம கிட்ட பிச்சை எடுக்கிறாங்க, நம்ம தெய்வத்துக்கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம போய் அவங்க கிட்ட பிச்சை எடுக்கலாம், தப்பான வார்த்தை. ஒரு அரிசி பருப்பு எதேதோ வார்த்தை விட்டுருக்காங்க. அதெல்லாம் நம்ம தமிழனை வந்து பேசுறதுல அவங்களுக்கு தகுதியே கிடையாது. இதை நான் கண்டனமா அறிவிக்கிறேன்.
சரிங்கம்மா, இப்போ நீங்கள் இவ்வளோ அளவுக்கு சொல்கிறீங்க. ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கும் பொழுது இப்போ தான் அதிகமான இந்த பிரச்சனைக்கு கூட வருது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த அளவுக்கு வந்து வராது, வந்தாலும் வெளியில ரீச் ஆகாது. இப்போ தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு காரணமே இப்போ திமுகவுடைய அஜெண்டாவே வேல்முருகனாக மாறிட்டாரா, இல்லை வே பார்க்கறதுக்கு ஊடகத்துக்கு வெளியில் ஒரு பேச்சு உள்ளார ஒரு பேச்சுன்ற மாற்றம் மாறிட்டாரா?
அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க. ஒரு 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 போராட்டம் அறிவிக்கும் போதும், ஒரு ஒரு வாட்டி செயற்குழு வைக்கும் போதும், ஒரு ஒரு வாட்டி பொதுக்குழு வைக்கும் போதும் ஒரு ஒரு தடவையும் சொல்றாரு. எல் அதாவது அண்ணன் வந்து கூட்டணியில இருக்காரு, அதனால வந்து அவங்களுக்கு அடிக்ட் ஆயிட்டாரு அப்படிலாம் சொல்லாதீங்க. அவர் முழுக்க முழுக்க தமிழுக்கோசம் தான் போராடுறாரு. இப்பயும் கவினுக்கோசரமும் சரி, ஸ்ரீமதிக்கோசரமும் சரி, ஒரு ஒரு பெண்களுக்கோசரமும் சரி அவர் முதலமைச்சர்கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு. இப்ப சட்டசபையில குரல் யாரு குரல் ஒதுக்குது? அதிகமா வேல்முருகன் குரல் தான் ஒதுக்குது. நீங்க சட்டசபை நடத்துற இது வந்து செய்தியில பாருங்க, யார் அங்க அதிகமா பேசுறாங்க? அவர் வேல்முருகன் தான் பேசுறாரு. யாருக்கோசரம் பேசுறாரு? தமிழுக்கோசரம் தான் பேசுறாரு.
இல்லை உங்களை மதிப்பே கொடுக்கல திமுகவில், அப்புறம் நீங்கள் பேசுகிறீங்க.
ஏங்க அவங்க மதிப்பு கொடுக்குறாங்கன்றதுனால எங்க அண்ணன் பேசலைங்க, தமிழுக்கோசரம் பேசுறாரு. அவர் மதிப்பு கொடுக்குறாங்க, கொடுக்காம போறாங்க, அது அவங்களோட இதுல இருக்கு, அவங்களோட பாணியில அது. எங்களோட எது ஒண்ணானா, நாங்க தமிழுக்கோசரம் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்க தமிழுக்கோசரம் தான் பேசுவோம், உயிர் இருக்கிற வரைக்கும் தமிழுக்கோசரம் தான் போராடுவோம். அது அவங்களுக்கு தெரியணும், அவங்களுக்கு புரியணும் இல்லை, எங்க மக்களுக்கு புரியுது பாருங்க. எங்க தமிழ் மக்களுக்கு ஒண்ணுன்னா முதல்ல நிக்கிறோம் வேல்முருகன் தாங்க, எங்க அண்ணன் தாங்க.
ஓகே, தொடர்ச்சியாக சீமான் தான் சொல்கிறாரு, நான் தான் தமிழுக்காக என் மூச்சும் உயிரும் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்றாரு. இப்போ இதில் எந்த இடத்துல வேறுபட்டிருக்காரு வேல்முருகன்?
நீங்க எந்த இடத்துல வேறுபட்டிருக்காருன்னா, அவரும் தமிழ் கோசம் தான் போறாரு, இவரும் தமிழ் கோசம் தான் போறாரு. அவர் வந்து தனி தனிமையில எந்த கட்சியிலும் இல்லாம தனியா நின்று பேசுறாருங்க. ஆனா வேல்முருகன் வந்து திமுக கூட்டணியில இருந்தே திமுகக்கு எதிராவே பேசுறாருங்க. அதே மாதிரி சீமானால பேச முடியுமாங்க? ஒரு கூட்டணியில இருந்து சீமானால அவங்கள பத்தி பேச முடியுமா? ஒரு முதலமைச்சர் பத்தி பேச முடியுமா? இல்ல ஒரு அமைச்சரை பத்தி பேச முடியுமா? வேல்முருகன் பேசுறாருங்க, கண்டனம் எங்கேயும் அறிவிக்கிறாருங்க. நீங்க பக்கத்துல அமைச்சர் இருக்கட்டும் முதலமைச்சர் இருக்கட்டும் அவரோட கண்டனத்தை அறிவிக்கிறாருல, அதை அதை மாதிரி சீமானால அறிவிக்க முடியுமா? தனிமையில யார் வேணா பேசலாங்க. நான் தனிமையில பேசலாம், நீங்க தனிமையில பேசலாம், யார் வேணாலும் பேசலாம். ஒரு கூட்டணியில இருந்து ஒருத்தரை பத்தி முற்றுகை இது பண்றாரு பாருங்க, அந்த இடத்துல உடனே அதிரடியா சொல்றாரு பாருங்க, அதுதாங்க அண்ணன் வேல்முருகன்.
டிவிகாவுக்கு முற்றிலும் எதிராக உருவாக்கப்படுற திமுக வந்து இவங்களை உருவெடுக்குது, சீமானுக்கு எதிராகவும் உருவெடுக்குது, விஜய்க்கு எதிராகவும் உருவெடுக்குது அப்படின்ற ஒரு பேச்சு வெளியில் போயிட்டுருக்கு. அதை அப்படி பார்க்குறேன்.
அப்படிலாம் இல்லைங்க. நாங்க வந்து அதாவது தாவேக்காக்கு எதிரெல்லாம் கிடையாதுங்க. நாங்க எதிருன்னு சொல்லலை. அவங்கள வந்து சொன்ன அண்ணன் சொன்ன வார்த்தையை அது வேற மாதிரி புரிஞ்சுக்கின்னு அந்த அஞ்சாங்குஞ்சா பேசின பேச்சுலதான் இப்போ சண்டை பிரச்சனை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. தலை அதாவது நாங்க வந்து திமுகல இருந்ததுனால திமுக சொல்லி கொடுத்து நாங்க பேசுறோம்லாம் இல்லைங்க. அதெல்லாம் தப்பான ஒரு வார்த்தை. எங்க அண்ணன் வந்து என்னைக்குமே வந்து தமிழனுக்கோசரம் நிக்கிறவர், தமிழனுக்கோசரம் போராடுறவர். அவர் யாருக்கோசரமோ தனித்து நின்று யார் சொன்னதும் செய்யறவர் கிடையாது. சொல் புத்தியோட செய்யறவர், சுயல் புத்தியோட சுய புத்தியோட செய்யறவர், அடுத்தவங்க சொல்லி செய்யறவர் கிடையாதுங்க. நீங்க அப்படி சொல்றது தப்புங்க.
இல்லை இல்லை இப்போ நடுவில் கூட முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு பேசுகிறாங்க போகிறாங்கன்றது பல்வேறு திமுக சார்பில் தானே உங்களுக்கு கோரிக்கை இது பேசுனாங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்களா?
திமுக அப்படிலாம் இல்லைங்க. திமுக கோசரம் பேசுறாரு, திமுக கோசரம் பேசுறாருலாம் இல்லைங்க. அப்ப திமுக கோசரம் பேசுறவரு சட்டசபையில வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருப்பாரு இல்லைங்க. ஏங்க எழுந்து எழுந்து நின்னு எல்லாருக்கும் எதிர்ப்பு ஏன் எல்லாருமே வந்து வேல்முருகன்னா முந்திரி கொட்டைன்னு கேள்வி கேட்டாங்க எங்க அண்ணனையே. அதாவது சட்டசபையில முந்திரி கொட்டைன்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க.
இல்லை, அதை தான் அதான் கேட்குறேன் நான்.
அப்படி கேட்கும் போது இவ்வளவு பேசும் போது ஏன் அண்ணன் அந்த இடத்துல இருந்து பண்றாருன்னா நீங்க ஏன் வெளியே வர வேண்டியதெல்லாம் கூட நீங்க கேட்கலாம். ஏன் இப்படிலாம் பேசுறாங்களே உங்க அண்ணன் வெளியே வரத்துல கூட கேட்கலாம். எங்க அப்படி இல்லைங்க.
கூட்டணி விட்டு மதிப்பு கொடுக்குறவங்கள்ட்ட போகலாம்ல.
எங்க அண்ணன் உள்ள இருந்து என்ன பண்றாருன்னா இப்ப ஆளுங்கட்சி உள்ள இருந்து தமிழனுக்கு அசல இட ஒதுக்கீடு நீ வந்து அனைத்து சாதி, அதாவது அனைத்து சாதி வரைக்கும் நீங்க எல்லாருக்கும் ஏத்த வேலை வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவதுங்க நீங்க தனியா இருந்து கத்துனா சீமான் மாரியே கத்திட்டே போக வேண்டியதுதான் கடைசி வரைக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப சீமான் பேச இந்த காதுல வாங்கிட்டு அந்த ஒரு ஒரு ரெண்டு அடி வச்சுன்னா மறந்துடுவோங்க. அதே வந்து நம்ம அந்த சட்டசபையில குரல் கொடுக்கும் போது யாரு என்ன பேசினாலும் மக்கள் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும் போது அங்க இருக்கிற சட்டசபையில இருக்கிற மொத்த பேர் நம்ம முதலமைச்சர் முதல் கொண்டு தமிழனுக்கு ஏத்த உரிமை கொடுத்துதாங்க ஆகணும். அதனால தாங்க அவர் அங்க இருந்து நம்ம தமிழனுக்கோசரம் பாடுபட்டு தமிழனுக்கோசரம் செஞ்சுட்டு இருக்காருங்க. இதனால தானே தவிர நீங்க வந்து திமுக கோசரம் அவர் இது பண்றாருன்றதெல்லாம் ஒரு தப்பான வார்த்தை. அவர் வந்து நம்மளுக்கோசரம் தான், அதாவது தமிழனுக்கோசரம். தமிழ்னா இது வந்து நான் மட்டும் வந்து ஆண்டுன்னு போறது பொறுத்து இல்லைங்க. நீங்க உங்களோட பிள்ளைங்க அவங்களோட பிள்ளைங்க எல்லாருமே நம்மளுக்கோசரம் தான் பாடுபடுறாரு. அனைத்து சாதி வரைக்கும் கணக்கு எடுத்து அனைத்து பேருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். யாருக்கும் ஒரு தமிழனுக்கு வந்து இங்கேன்னு இல்லைங்க, எங்க பிரச்சனை இருந்தாலும் உலகம் முழுவதும் ஒரு தமிழனுக்கு பிரச்சனைனா முதல்ல குரல் கொடுக்கிறவரு வேல்முருகனா தாங்க இருப்பாரு. அதுக்கு அடுத்ததாங்க எல்லா கட்சியுமே வரும். முதல் கொண்டு ஆளுங்கட்சியில இருந்து வேல்முருகனுக்கு அடுத்தது தானே தவிர வேல்முருகனுக்கு முன்னாடி யாரும் இல்லைங்க. இதை நீங்க வந்து எல்லா செய்தியிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க முதல் குரல் யாருதுன்னு. எப்படின்னா கூட்டணி கட்சியில இருக்காங்க, கூட்டணி கட்சியில இருக்காங்க, கூட்டணி கட்சியில இருந்து நீங்க அவர் சொல்றதை செய்றீங்க. அவங்க அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவங்க வச்ச பொம்மை மாதிரி சொல்றீங்க, அவர் வச்ச பொம்மை மாதிரி ஆடுறீங்க, ஆளுங்கட்சின்றீங்க.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிற பண்ணீங்கன்னா கடல் கரையில் இருக்கிற கலைஞருக்கு பக்கத்தில் கடல் கரை இருக்கு இல்லைங்களா, மேலே டவர் லைட்டிங் டவர்லேருந்து தமிழ் தமிழ் உணர்வுன்னு சொல்லி தூக்கி தூக்கி கடலில் தள்ளுற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கீங்க.
நீங்க
என்னென்னா தமிழ் தமிழ் உணர்வை பேசிகிட்டே இருக்கீங்க. உங்கள் இருக்கிற தொகுதியிலே வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியல, உங்கள் ஆட்சி தான் இருக்குது, கூட்டணி ஆட்சி தான் இருக்கீங்க. அப்போ அதில் ஒரு ஸ்டெப் எடுக்க எடுக்கல, ஒரு ம ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தலை, நீங்கள் இன்னும் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தேன்னா நீங்கள் எதிர்கட்சி மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு எதிர்ப்பு வருது இல்லை.
கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம் இல்லைங்க. மொத வந்து நம்ம போயிட்டு பேசும் போது அவங்க என் தப்பே இல்லை, அது கண்டக்டர் டிரைவர் தப்புன்னு சொல்லும் போது அது எங்களுக்கு புரியுதுங்க.
கண்டக்டர் டிரைவருக்கு அந்த அந்த அவ்வளோ தவறே கிடையாதுங்க.
அவங்க என்னன்றாங்க, அவங்க பண்ண தப்புங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க, இதுக்கு மேல எதுனா நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா நீங்க நான் முற்றுகை போராட்டம் நடத்துவது கண்டிப்பா இதுக்கு மேல எங்க தவறு எதுவும் வராதுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தொலைபேசியை கட் பண்ணதுனாலதான் சரி இதுக்கு மேல தப்பு வராதுன்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டாங்க. இவ்வளவு வந்து நீங்க அண்ணனை பத்தி கேட்கும் போது நான் கேட்கறேங்க, இப்போ வேல்முருகன் வந்து கூட்டணி கட்சியில இருந்து பண்ண நன்மைகள்லாம் ஏன் வெளியே எடுத்துன்னு வர மாட்டீங்க? நான் கேட்கிற கேள்வி, அவர் அவர் இருக்காரு, அவர் இது பண்றாரு அது பண்றாரு சொல்றீங்க, அவர் பண்ண நன்மைகள்லாம் ஏன் பேச மாட்டீங்க?
நன்மைகள் வந்து பயன்படும் போது அப்பப்போ அந்த இடத்துல பேச தான் செய்கிறோம், நாங்களும் பேசாமல் இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கூட்டணி கட்சியிலே இருந்துட்டு நீங்கள் என்ன போராடுற மாதிரி எதிர்கட்சி மாதிரி போராடிட்டு இருக்கீங்க?
எதிர்கட்சி மாரிலாம் போராடலைங்க. இப்ப வந்து மறுபடியும் ஒவ்வொரு அண்ணன் வந்து இப்ப சொல்லிட்டு போயிருக்காருங்க, பலகையெல்லாம் எடுங்கன்னுட்டு. அவங்க பலகை எடுக்கலன்னா கண்டிப்பா திருவண்ணாமலை மாவட்டத்துல தெலுங்கு போர்டு எங்கெங்க இருக்கோ அங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கருப்பு மை தீட்ட போடுங்க. நீங்க இவ்வளவு இது பண்றீங்க. அதாவது ஆளுநர் மாளிகையை ஐம்பதாயிரம் பேர் கொண்டு சென்னையில முற்றுகையிட்டு சாதி வாரியா கணக்கு எடுத்து அனைத்து சாதிகளுக்கும் த தகுந்த வேலை வாய்ப்பு தரணும்னு போராடுனது அவரு தாங்க. அதை பத்தி பேச மாட்டீங்க. இதே மாதிரி தமிழுக்கு ஒவ்வொரு பிரச்சனைனாலும் ஒவ்வொரு குரல் கொடுக்கறதும் அவரு தாங்க. கொடுத்து எல்லா வே இது வேலையும் பண்றது, எல்லா வேலையும் சரி செஞ்சு முதலமைச்சர்கிட்ட பேசி நம்ம தமிழனுக்கு எல்லா சலுகையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பத்தி பேச மாட்டீங்க. த அதை பத்திலாம் பேசாதவங்க, அவர் கூட இருக்கிறாரு, அவர் வச்ச பொம்மை, அவர் தலையாட்டுற பொம்மைலாம் பேசுறவங்க பண்ண நல்லதை ஏன் பேச மாட்டீங்க? நான் கேள்வி கேட்கறேங்க. அதே இப்ப வேல்முருகன் இருக்காரு, சரி நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு துணையா நின்னாரு, அவங்க வைக்கிற பொம்மை நீங்க சொல்ல வந்தீங்கன்னா அப்படி இருக்கிறவர் அவங்க பக்கமே பேசுறாங்க. ஏங்க எல்லா அமைச்சர்கிட்டயும் அவரை வந்து இவரை பத்தி முந்திரி கொட்டைன்றதும் இவர் நீங்க பேசுறீங்க அதிகமா பேசுறீங்க உட்காருங்கன்றத ஏங்க பேச போறாங்க? நம்மளுக்கோசரம் தாங்க அவர் பேசுறாரு. அதை மத்த அதை முத ஏன் யோசிக்க மாட்டீங்கன்னு கேக்குறேன் நான்.
இல்லை, நான் மூன்றரை ஆண்டு காலம் கம்முன்னு இருந்துட்டு ஒன்றரை ஆண்டு காலத்தில் வந்து இதுக்கப்புறமும் கேட்கலன்னா என் தொகுதி மக்கள் ஓட்டு போடணும்ல, அப்புறம் இதெல்லாம் பேசி தானே ஆகணும்.
அப்படிலாம் இப்ப பேசுறாருலாம் நீங்க சொல்ல முடியாது. அவர் வந்து எப்ப ஆட்சியில வந்து அவர் எம்எல்ஏ ஆனாரோ அப்பத்துல இருந்து இப்போது வரைக்கும் தமிழ் கொசங்க பேசிட்டு இருக்காரு. என்ன ஒண்ணு என்ன சொல்லணும்னா, இப்ப சட்டசபையில வேல்முருகன் பேசுறது அதிக வாரம் வீடியோ மக்களுக்கு தெரிய வைக்கிறது இல்ல. மீ வீடியோ அதிகமா வரமாட்டேதுங்க. மீடியால அதிக பவர் வேல்முருகனு கிடையாது. இப்ப வேற யாருன்னா சும்மா ரோட்ல பேசிட்டு போறோன்னு கூட ஒரு வீடியோ பத்து பேர் வீடியோ போடுறான், ஐம்பது பேர் லைக் பண்றான், ஐம்பதாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்றான், எல்லாம் பண்றான்.
இல்லை இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக வந்து இதை வேல்முருகனுடைய வளர்ச்சியை த முடக்க அதை ட்ரை பண்ணுதுன்னு சொல்லலாமா?
அது தெரியலங்க.
இருக்கலாம். இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி சட்ட ச சட்டசபையில் பேசுகிற வார்த்தைகள் வெளியில் வரணும்னா யார் காரணமாக இருக்க முடியும்? ஆளுங்கட்சி தானே காரணமாக இருக்க முடியும்.
அது நாங்கள் அது அது மூலியமா நாங்கள் அண்ணன்ட்ட பேசலான்னு இருக்கோங்க. ஏன்னா அதிகமா வந்து நீங்க பேசுற வார்த்தை மக்களிடம் போய் சேர மாட்டேனுது. இப்ப அண்ணன் பேசுறது நல்லா மக்களிடையே அதிகமா போய் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு இவரை பத்தி நல்லா தெரிய வருங்க. நல்லா தெரிய வந்துச்சுன்னா, ஓ நம்மளுக்கோசரம் ஒருத்தன் இருக்கான் சட்டசபையில், நம்மளுக்கோசரம் பேசுறான். அதாவது நாங்க போய் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அவர் பேசுற வீடியோ நாங்க எடுத்து எடுத்து எல்லாத்தையும் காட்டிட்டு இருக்கோம். காட்டி காட்டி அப்போ வேல்முருகன் இவர் தானா அப்படின்னு தெரிய வருது. இதுவே வந்து அவர் பேசுற பேச்செல்லாம் வெளியே வந்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, சட்டசபையில் நடக்கிற வேல்முருகன் யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுனாலே போதுங்க, மக்களிடையே ஒரு நல் மதிப்பு வேல்முருகன் கண்டிப்பா வரும். இது ஏன் நடக்க மாட்டேதுன்றது இது வரையிலும் கேள்விக்குறியாவே இருக்குங்க.
ஓகே, உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற நாங்கள் BEST ART MEDIA சார்பாக நன்றிகள்.
நன்றிங்க.